தக்சி பட்டுக்கா.
தக்சி பட்டு.
தக்சி பட்டு பாருங்க.
ம். ஆமாம்.
அப்படின்னா ஒரு 10 பீஸ் இருந்தா போதும், 10 பீஸும் நீங்க வாங்கிக்கலாம்க்கா.
ம்.
10 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம்.
சரியா?
எலம்பிள்ளையிலே யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நம்ம மாமுத்திரிக்கா பட்டுக்கா பாருங்க.
ம்.
நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் கட்டணும் இல்ல, ஆஃபீஸ்க்கும் இதுல பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் வருது பாருங்க.
ம். ம்.
உங்களுக்கு ஜரிகா ஒர்க், த்ரெட் ஒர்க், பிங்க் சரி இருக்கு, சில்வர் சரி இருக்கு, காப்பர் இருக்கு.
ம். ம்.
உங்களுக்கு எது வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம். Meena work bridal tissue sir.
bridal tissue சாரிக்கா பாருங்க. ரொம்ப வெயிட்லெஸ் இது.
தம்பி வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அக்கா வணக்கம்க்கா. நல்லா இருக்குங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா. கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். நம்ம கடை பேர்?
அக்கா நம்ம கடை பார்த்தீங்கன்னாக்கா பச்சைமலை டெக்ஸுங்கக்கா.
ம்.
சேலம் மாவட்டம் வந்து இளம்பிள்ளையில் அமைஞ்சிருக்குது.
ம்.
இளம்பிள்ளையிலேருந்து பார்த்தீங்களா ஜஸ்ட் elampillai Salem ரோட்டில் ஒரு 50 மீட்டர் வந்தோம்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா லட்சுமி ஜுவல்லரி இருக்கும். மறுபடியும் சொல்கிற பாருங்க, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 50 மீட்டர் நடந்தோமா right side Lakshmi jewellery, Lakshmi jewellery back side நம்ம கடை அமைஞ்சிருக்குதுக்கா. இதில் பார்த்து நம்பர் ஸ்டார்டிங் பார்த்து
29ல இருந்து.
29லேருந்து ஸ்டார்டிங் இருக்குதா.
ம்.
29 3500 வரைக்கும் நம்மகிட்ட இருக்குது. நான் இதில் பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு ஃபுல்லாக நான் ஆஃபர் விட்டுருக்காங்க. இப்போ வேறு ஆடி மட்டும் இல்லை, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாண முகூர்த்த சீசன் ஃபுல் சீசன் இருக்குதுக்கா.
ம். ம்.
அதனால் பட்டு சாரி பார்த்தீங்கன்னா 10,500 பட்டு சாரி பார்த்தீங்கன்னா வெறும் 3500 கொடுத்துரு போட்டிருக்காங்க.
ம்.
அது கூட இன்னொரு ஆஃபர், அந்த 3500 பட்டு சாரி எடுத்தால் ஒரு காட்டன் சாரி ஃப்ரீயாக போட்டிருக்காங்க.
ம்.
வீடியோ கால் உள்ள பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில் உங்களுக்கு தெரியும், என்ன தெரியும்.
அப்போ இன்னைக்கு நிறைய ஆஃபர் இருக்கு.
ஆமாம், நிறைய ஆஃபர் இருக்கா. காட்டன் சாரிக்கு ஆஃபர் விட்டுருக்கோம்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கல்யாணத்துக்கு வராங்கன்னா இப்போ அவங்களுக்கு வேட்டி ஷர்ட்டு சாரீஸ் எல்லாமே வேணும், நம்மகிட்ட எல்லாமே எடுத்துக்கலாங்க.
ம். ம்.
A to Z இங்கேயே எடுத்துக்கலாம். இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ண வந்தாங்களா வேட்டிலேருந்து ஷர்ட்லேருந்து எல்லாம் உங்களை காமிச்சிருப்போம்.
ம்.
கூட பின்னாடி வாங்கி காமிக்கிற பாருங்க, மேலாம் இருக்கும் பாருங்க.
ம். ம்.
இந்த சைடு வேட்டி ஷர்ட் எல்லாம் இருக்கும் பாருங்க.
அடேங்கப்பா.
எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குதுங்க.
ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்க சாம்பிள் மட்டும் தாங்க.
ம்.
இன்னும் எங்களுக்கு கூட ஸ்டாக் நிறைய வச்சிருக்கிறோம். நீங்கள் நம்ம கடைக்கு நேராக விசிட் பண்ணி வந்து பார்த்தீங்களா பார்த்து எடுக்கலாம். ஒரு பீஸ் 2 பீஸ் பார்த்து 10 பீஸில் ஒன்று பார்த்து எடுத்துக்கலாங்க.
ம். முகூர்த்த கலெக்ஷன் அத்தனையுமே இங்கே கலெக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், எல்லா கலெக்ஷன் முகூர்த்த கலெக்ஷன் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு கல்யாணத்துக்கு ஆகட்டும், ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு, ஒரு வளகாப்புக்கு, ஒருத்தர் ஏஜ் அட்டன் பண்ணாங்களா எல்லா விசேஷம் நம்மகிட்ட எடுத்துக்கலாம் பண்ணிக்கலாங்க.
நம்ம கடைக்கு இன்னொருக்கா எப்படி வர்றதுன்னு மட்டும் சொல்லிடுங்க.
ஆக நம்ம கடைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை, இளம்பிள்ளையிலிருந்து ஜஸ்ட்டு சேலம் ரோட்டில் 100 மீட்டர் நடந்தோம்னா ரைட் சைடில் லட்சுமி நகை கடை, நகை கடைக்கு பேக் சைடு நான் கடை அமைஞ்சிருக்குதுங்க.
ம். ம். லக்ஷ்மி நகைக்கடைக்கு பேக் சைடில்.
ஆமாம், பேக் சைடு. ஆமாம், நாங்கள் கீழே நம்பர் கொடுத்துருவோம் பாருங்க. அந்த நம்பருக்கு ஜஸ்ட் எங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் போட்டு லொக்கேஷன் கேட்டால் அனுப்பிச்சி விட்ருவோங்க.
ம். ம்.
லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்ருவோம்.
Okay okay okay, சூப்பர்.
ஆமாங்க்கா.
இப்போ கலெக்ஷன்லாம் பார்த்துடலாமா?
வாங்க, இன்னொரு ஒரு கலெக்ஷன் நான் காமிக்கிறேன் வாங்க.
இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்னப்பா பார்க்க போகிறோம்?
அக்கா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பிளவுஸ் பார்க்க போறோம்க்கா. இப்போ வந்து வரலட்சுமி நோம்பு வருது இல்லையா, அதுக்கு வந்து அதிக சேல்ஸ் மூவிங் வந்து இந்த சில்க் காட்டன் பிளவுஸ் தான்க்கா.
ஓ. ம். ஆமாம். ம். ம்.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1 மீட்டர் வந்துரும்.
ம்.
உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா 25 கலர் வந்துரும்க்கா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 29 ரூபா தான்க்கா.
29 தான்.
29 தான்க்கா 1 மீட்டர்.
1 மீட்டர்.
இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பண்டில்ல 25 கலர் வந்துரும்க்கா.
சூப்பர். ம்.
நீங்க மினிமம் இதுல 10 பீசஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஓ, சரி சரி.
பாத்தீங்கன்னா 29 ரூபா. இந்த பண்டிலே எனக்கு வேணும் அப்படின்னா நான் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வரலட்சுமி ஒண்ணுக்கு எனக்கு ஒரு 100 பீஸ் வேணாலும் ரெடியா இருக்கு, நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா.
ம். ம். ரிட்டன் கிஃப்ட்டுக்கு சூப்பராக இருக்கும்.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு கொடுக்கலாம்க்கா. எல்லாமே அதிக பர்ச்சேஸ் இதுதான்.
ம்.
ஸ்டாக் நிக்காம இருக்கிறது பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு சில்க் காட்டன் ஒண்ணுதான்க்கா.
பரவாயில்ல.
நல்ல ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கும்.
பண்டலாக வாங்க தேவையில்லை. 10 பீஸ் மினிமம் 10 பீஸ் எடுத்துக்கலாம்.
10 பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம். சும்மா வீட்டுல சிம்பிளா நாங்க ஒரு ஃபேமிலி மட்டும் தான் சாமி கும்பிடுறோம் அப்படின்னா ஒரு 10 பீஸ் இருந்தா போதும், 10 பீஸும் நீங்க வாங்கிக்கலாம்க்கா.
ம். ம். ஆமாம். ம். சரி.
கொரியர் பண்ணுவீங்களா 10 பீஸ்னாலும்?
அடுத்த பிளவுஸ் கொரியர் 10 பீஸ்னாலும் கொரியர் பண்ணுவாங்க.
ஓகே.
அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன்.
ம்
அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ பிளவுஸ்க்கா.
ம்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 45 ரூபா ஒரு மீட்டருங்கக்கா.
1 மீட்டர் 45 ரூபாய்.
45 ரூபாய். இதுவும் வேணா எனக்கு கொஞ்சம் கிராண்டா வேணும்னு வரலட்சுமி நோம்புக்குனாலும் எடுத்துக்கலாம்.
ம்
அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு சாரிக்கு வேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முன்ன ஸ்டிச் பண்ணியிருப்போம், இப்போ பத்தாம இருக்கும். ஸோ அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் பண்ணி இப்போ நீங்க கட்டிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் 10 பீசஸ் ஆர்டர் பண்ணிக்கலாம்க்கா. 10 பீசஸ் வேணாலும் நாங்கள் கொரியர் பண்ணுவோம். இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். உங்களுக்கு பண்டிலா வேணாலும் 25 பீஸ் எடுத்துக்கலாம். 25 பீஸ்மே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வந்துரும்க்கா.
ம் ம்
இப்போ நம்ம அடுத்து பாக்குறதுக்குக்கா செக்கார்டு பிளவுஸ்.
ம்
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துடும்.
ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா சில்வர்ல இருக்கு. உங்களுக்கு காப்பர்ல வேணாலும் இந்த மாதிரி வந்துரும் பாருங்க. காப்பர்ல இது உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம்க்கா.
ம்.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 50 ரூபா.
50 ரூபாய்.
50 ரூபா. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு சாரிக்கு வேர் பண்ணிக்கலாம்.
எல்லாமே 1 மீட்டர் தானே அது?
எல்லாமே 1 மீட்டர் தான் உங்களுக்கு வரும்க்கா. இதுவும் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்மளோட ப்ரொடக்ஷன், எல்லாமே நம்மளோட மேனுஃபேக்சரிங் இது எல்லாமே.
ஓ, சரி சரி.
இதுலயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண்டிலுக்கு இந்த மாதிரி 25 கலர்ஸ் வந்துரும்க்கா.
ம் சரி.
உங்களுக்கு இதுலயும் மினிமம் 10 பீசஸ் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னாக்கா பட்டு ஆஃபர்ல கொடுத்துருக்கோம்.
பட்டு ஆஃபரா?
ஆமா, பட்டு சாரி வந்து நம்ம ஆஃபர்ல கொடுத்துருக்கோம்.
சூப்பர்.
1+1 ஆஃபர்.
ம். வாவ்.
நம்ம பாருங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் சாரி பாத்துருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அதுவும் பாத்தீங்கன்னா ஆடி மாசம் முடிஞ்சு நம்ம இப்போ ஆவணி மாசத்துக்கான ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஓ, முகூர்த்த நாட்களுக்காக.
சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி லுக்கா இருக்கும். அது பாத்தீங்கன்னா முந்தி இது வந்து சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்டா இருக்கும். பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பார்டர்ல கொடுத்துருக்கு. ஒன் சைடு வந்து பாத்தீங்கன்னா சின்ன பார்டர். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். இதுலயே நம்ம கிட்ட வந்து மீனா ஒர்க்கும் இருக்கு. இது வந்து டிஷ்யூ டைப்ல இப்ப எல்லாம் அதிகம் விரும்புறது வந்து டிஷ்யூ டைப் தான் விரும்புறாங்க. ஸோ அதனால அந்த சாரி ஓப்பன் பண்ண இதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி மீனா ஒர்க்ல வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 10,500 ரூபாய். இப்ப 3 மந்த் ஆஃபரா நம்ம வெறும் 3,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா.
இது எல்லாமே வெறும் 3500 ரூபாய் தான்.
3,500 ரூபாய். அது மட்டும் இல்லாத ஒரு ஆஃபர், இந்த பட்டு சாரி பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு ஒரு சில்க் காட்டன் சாரி ஃப்ரீயா கொடுக்குறோம் நாம.
ம் ம் ம்.
அதுவும் நாம எந்த சாரி கொடுக்குறோமோ அதுதான் எடுக்கணும்னு இல்லை. நம்ம ரேக்ல இருக்க சில்க் காட்டன் சாரியில உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓ, இதை எடுத்துட்டு இந்த மாதிரி சில்க் காட்டனில் எது வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எந்த சில்க் காட்டன் சாரி வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆமா, உங்களுக்கு வந்து நம்ம ஃப்ரீயா கொடுக்குறோம். இந்த பட்டு சாரியில எது எடுத்தாலும் உங்களுக்கு 10,500 ரூபாய் பட்டு சாரி வெறும் 3,500 ரூபாய்.
ஓ,
அது ஒரு ஆஃபர். அது இல்லாத பட்டு சாரி எடுக்கிறவங்களுக்கு காட்டன் ஒன்றும் ஃப்ரீயா கொடுக்குறோம் நாம.
ஃப்ரீ. சூப்பர். இதுதான் ஆஃபர்.
ஆமாங்க மேம், இதுதான் 3 மந்த் முகூர்த்தத்துக்கான ஆஃபர். ஆஃபரை miss பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
Okay okay, super super.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம்.
ம். ஓகே. இதுக்கு ப்ளவுஸ் மட்டும் காமிச்சிடுறீங்களா?
பிளவுஸ் கலர்.
ம்
இப்போ இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வருங்க. பாருங்க, இதுல நான் இதுல மீனா ஒர்க் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா அந்த மாதிரி மீனா ஒர்க் வந்துரும் உங்களுக்கு. ஃபுல்லாவே இருக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி. பாருங்க, சாரி ஃபுல்லாவே இருக்கும். இதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பிளவுஸ்.
ஓ, கான்ட்ராஸ்ட்.
கான்ட்ராஸ்ட்ல தான் வரும் உங்களுக்கு. நீங்க ஆரி ஒர்க் போடுறதுனால போட்டுக்கலாம்.
ம்
அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியா தான் இருக்கும். இது இந்த சாரீஸ்க்கெல்லாம் இன்னொன்னு பாருங்க, நம்ம 10 வருஷம் நம்ம கேரண்டி கொடுக்குறோம்.
ம் கேரண்டி வேறையா?
10 வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். எலம்பிள்ளையிலே யாரும் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம்
நம்ம வந்து பாத்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறோம். எந்த ப்ராப்ளமா இருந்தாலும் நீங்க வந்து மாத்திக்கலாங்க. பாத்தீங்கன்னா 10,500 சாரி வெறும் 3500 ரூபாய் உங்களுக்கு.
3500 ரூபாய்
அது இல்லாத ஒரு சில்க் காட்டன் சாரி ஃப்ரீயா கொடுக்குறோம்.
ஃப்ரீயாக வேறு. சூப்பர். கொரியர்ப்பா?
கொரியர் ஃபெசிலிட்டி நம்ம கிட்ட இருக்குங்க. சிங்கிள் பீஸ் கூட நம்ம வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுக்குறோம்.
ம் ம் ம்
நெக்ஸ்ட் நான் பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிரிண்டிங் காட்டன் சாரிக்கா.
ம்
சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க் வந்துரும்க்கா.
ம்
பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி பிரிண்டட் ஒர்க் வந்துரும். இது பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லா உள்ள. இது பாத்தீங்கன்னா முந்திங்கக்கா. பாருங்க, நான் ஃபுல்லா ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
ம்
பாத்தீங்கன்னா முந்தி இது சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க் வந்துரும். இந்த சாரிலாம் பாத்தீங்கன்னா நீங்க டெய்லி யூஸ்க்கே யூஸ் பண்ணலாம்க்கா. நம்ம வந்து இது ஏதோ ஃபங்க்ஷன் போனாதான் வேர் பண்ணணும்னு இல்லை, டெய்லி யூஸ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு வேர் பண்ற மாதிரி இது. இது பாத்தீங்கன்னா பியூர் காட்டன் உங்களுக்கு இந்த மடிப்புல இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து பிளவுஸ் அட்டாச்சோட தான்க்கா வரும் உங்களுக்கு.
ம் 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 இதில் ப்ளவுஸோட தான்.
ஆமா, இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 299 ரூபா தான்க்கா.
299 தான் வித் ப்ளவுஸோட.
299 ரூபா. ஆமாங்க்கா, நீங்க சிங்கிள் பீஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் பியூர் காட்டன்.
நம்ம பியூர் காட்டன் நம்ம வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இதுல ஏதாவது கலர் பிடிச்சா கூட எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பிடுவேன்.
ம் ம்
இல்ல எனக்கு இதே கலர் வேணும்னாலும் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி எடுத்துக்கலாம்க்கா.
ம்
வெறும் 299 ரூபாய்க்கா. சிங்கிள் பீஸ் கூட நம்ம வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்க்கா.
ம் வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா?
வீடியோ கால் ஆப்ஷன் இல்லைக்கா, ஏன்னா கடையில கஸ்டமர் இருப்பாங்களா, ஸோ அப்போ வீடியோ கால் பண்ண பேச முடியாது.
ம் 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 ம்
ஸோ அதனால உங்களுக்கு வந்து போட்டோஸ் நான் அனுப்பிடுவேன்.
ஓ, கேட்லாக் மாதிரி சென்ட் பண்ணிடுறீங்க.
கேட்லாக் மாதிரி சென்ட் பண்ணிடுவோம்க்கா.
ஓகே ஓகே.
அக்கா, அடுத்து நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா செமி சில்க்குக்கா.
ம்
செமி சில்க்னா லோ ரேஞ்ச் பட்டு சாரி.
ம்
பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன்ஸ் வந்துரும்க்கா. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரி டிசைன்க்கா. இது ஃபுல்லாவே சாரி டிசைன்க்கா உங்களுக்கு.
ம்
இது பாத்தீங்கன்னா பிளவுஸ், முந்தி அண்ட் பிளவுஸ் இந்த ப்ளூ கலர்ல வந்துரும்க்கா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் டிசைன் வந்துரும்.
ம் ம் ம்
ரெண்டு பக்கமுமே பார்டர் வந்துரும். பாத்தீங்கன்னா இது லோ ரேஞ்ச் பட்டு சாரின்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபங்க்ஷன்லாம் நம்ம வீட்டுல வருது இல்லையா, அதுக்கு க்ளோஸ் ரிலேட்டிவ் வச்சு கொடுக்கறதுக்கு சாரீஸ் கேட்பாங்க, நம்ம வச்சு கொடுப்போம் இல்லையா, அதுக்கு வந்து கம்ஃபர்டபுளான பிரைஸ்க்கா.
ம்
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 399 ரூபாங்க்கா.
399 தான்.
வெறும் 399 ரூபாங்க்கா. இதுல உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சாலும் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பலாங்க.
ம்
இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி தான்.
ம்
பாருங்க, வெறும் 399 ரூபாய். இந்த முகூர்த்தத்துக்கு வச்சு கொடுக்கறதுக்கு, இப்ப காது குத்துறோம் எங்க ரிலேட்டிவ் கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா வச்சு கொடுக்கலாம்க்கா. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து நல்ல லுக்கா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட்டு சாரி தான் வெளியில எடுக்கும்போது 1200 ரூபா 1300 ரூபா வரும். இப்போ ஸோ அந்த ரேஞ்ச் அவங்க நினைச்சுப்பாங்க நம்ம வச்சு கொடுக்கும்போது. அந்த அளவுக்கு லுக்கா இருக்கும் இந்த சாரி.
இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க, செம்மையாக இருக்குது.
ஆமா, நல்ல கிராண்டா இருக்கும்க்கா.
டபுள் சைட் பார்டர் வேறு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வேறு, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்.
ஆமா, எல்லாத்துலயுமே உங்களுக்கு டபுள் சைட் பார்டர் வந்துரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான்.
399க்கு.
ஆமா, நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சாமுத்திரிக்கா பட்டுக்கா.
ம்
பாருங்க, சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்டா இருக்கும்க்கா.
வாவ்,
சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன் போட்டிருக்கும்.
சூப்பர்.
இப்ப ட்ரெண்ட்ல இருக்க காப்பர் டிசைன்க்கா. அதெல்லாமே காப்பர் சரி.
ம்
உங்களுக்கு டபுள் சைடு பார்டர் வந்துரும். முந்தி பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் வந்துருக்கா. முந்தி கலரே தான் உங்களுக்கு பிளவுஸ் வரும்.
ம்
இதுல நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 650 ரூபா தான்க்கா.
650. ம் ம்
650 தான்க்கா. உங்களுக்கு இதுல சில்வர்ல வேணாலும் எடுத்துக்கலாம், காப்பர்ல வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா.
ம்
உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தாங்க. இதுல கலெக்ஷன் வேணும்னா என்னோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் கலெக்ஷன் அனுப்பி விட்டுருவேன்க்கா. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள். வீடியோல எல்லாமே காட்ட முடியாது, ரொம்ப லென்த்தா போயிடும்.
ம் ம்
அதனால ஒரு சாம்பிளுக்கு ஒரு 4 5 5 பீஸ் காட்டுறோம்க்கா. இதுலயே கலெக்ஷன் வேணும்னா என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் போட்டோஸ் அனுப்பி விட்டுறேன். இதுல எனக்கு ரெடி ஸ்டாக்கா இப்போ மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரீங்க எல்லாத்துக்கும் வச்சு கொடுக்கணும், எனக்கு ஒரு 2000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக்கா நம்ம ஷாப்ல இருக்கு, நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா.
ம் ம்
அடுத்து நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சில்க் காட்டன் கலெக்ஷன்க்கா.
ம் சில்க் காட்டன்.
சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி லுக்கா இருக்கும்க்கா.
ஓய்யோ.
எல்லா சாரியுமே நல்ல கிராண்டா இருக்கும். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நார்மலா சிங்கிள் பீஸா நீங்க எடுக்கும்போது 500 ரூபாய்க்கா.
ம்
இப்ப நம்ம ஆஃபர்ல கொடுக்கறது பாத்தீங்கன்னா சிங்கிள் பீஸா எடுத்தா 500 ரூபாய், 5 பீஸா எடுத்தா வெறும் 2000 ரூபாய் கொடுக்குறோம்க்கா.
ம் சூப்பர்.
இதோட முந்தி பாருங்க, நல்ல கான்ட்ராஸ்டா இருக்கும், நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும்க்கா. இந்த ஏஜ் ஆனவங்களே எனக்கு வெயிட்லெஸ்ஸா வேணும்னு கேக்குறாங்களே மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, அவங்களுக்குலாம் கொடுக்கறது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ம்
இதுவுமே டெய்லி வேற யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபங்க்ஷனுக்கு தான் கட்டணும் இல்லை, ஆஃபீஸ்க்கும் கட்டிட்டு போகலாம்.
ம்
டெய்லி வேற யூஸ் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும்க்கா. இதுல இருக்க கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதுவுமே எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். கலெக்ஷன் வேணும்னா நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு கலெக்ஷன் அனுப்பி விட்டுருவேன்க்கா. உங்களுக்கு எப்படி வேணுமோ எடுத்துக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா த்ரெட் அண்ட் ஜரிகை ஒர்க் இருக்கு. இல்ல எனக்கு வெறும் ஜரிகை ஒர்க் மட்டும் வேணாலும் எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு வெறும் த்ரெட் ஒர்க் வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா.
ஓகே. சிங்கிளாக எடுத்தால் 500 ருபீஸ், 5 பீஸ் எடுத்தால் 2000.
500க்கா. 5 பீஸா எடுத்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் இந்த 3 மந்த் ஆஃபர்க்கா.
ம் ஓகே. 3 மந்த் மட்டும்தான் இந்த ஆஃபர்.
இந்த ஆஃபர் எல்லாமே எல்லா சாரியுமே நம்ம ஷாப்ல இருக்கிறது Normal wash தான்க்கா.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாமா? Normal wash. Okay okay.
எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆடி மாசத்துக்கு மட்டும் தான் ஆஃபர் போடுவாங்க. நாம இப்ப முகூர்த்தத்துக்கோசரம் ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி 3 மாசத்துக்கு ஆஃபர் போட்டிருக்கோம்க்கா.
சேர்த்து சூப்பர் சூப்பர். ம்
அக்கா இப்ப அடுத்து பாக்குறது பாத்தீங்கன்னா நம்ம சாஃப்ட் சில்க்லயே ஃபேமஸான சாஃப்ட் சில்க்கா.
ம்
இப்ப ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் தான்க்கா. இப்ப அதிக மூவிங்கே இதுதான்.
ம்
சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் டிசைன் வந்துரும்க்கா. டிசைனு முந்தையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கலர் போட்டே ஓட்டி இருக்கும்க்கா.
ம்
பிளவுஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஒயிட்ல வந்துரும் பிளவுஸும்.
ம்
பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல கிராண்ட் லுக்கா இருக்கும். இப்ப மூவிங் அதிக மூவிங் இந்த சில்வர் கலர் தான். இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம வெறும் 599 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா.
599 தான் வித் டசல்ஸோட.
599 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க. ஆமாங்க்கா.
ம்
நம்ம பாத்தீங்கன்னா ஃப்ரீயா அந்த சுங்கு போட்டு கொடுத்துட்றோம்.
ம்
பாருங்க, சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்டா இருக்கும். இது வந்து காப்பர் சரிக்கா.
ம் காப்பர் சரி இருக்குது, சில்வர் சரி இருக்குது, த்ரெட் ஒர்க்.
உங்களுக்கு சில்வர் சரி இருக்கு, த்ரெட் ஒர்க்ல வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா.
ஓகே.
அதே மாதிரி இது ஒரு பார்டர்லெஸ், இந்த மாதிரி பார்டர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம் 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 ம்
இல்ல இதை விட கொஞ்சம் சின்ன பார்டரா வேணும், ஒரு இன்ச் பார்டரா வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம்க்கா.
ம்
இதுல இருக்க கலர்ஸ் வைக்கிறேன் பாருங்க. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அப்படி எடுத்துக்கலாம். இது பாருங்க, பியூர் ஒயிட். அது உங்களுக்கு இதுல பாத்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் வருது பாருங்க.
ம் ம் த்ரெட்டில்.
உங்களுக்கு ஜரிகை work, thread work, copper, silver எது வேணுமோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எடுத்துக்கலாம்க்கா.
ம் ம்
வெறும் 599க்குங்கக்கா. சிங்கிள் பீஸ் கூட நம்ம வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம்க்கா. பாருங்க, நல்ல கிராண்ட் லுக்கா இருக்கும். இதெல்லாம் நீங்க வேர் பண்ணும்போது பயங்கரமான லுக்கா இருக்கும்க்கா. நீங்க வெளியில எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் 1200 ரூபாய் வரும்க்கா அந்த சாரீஸ்லாம். நாம ஓனா மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்கறனால வெறும் 599 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா. பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இந்த 3 மந்த்துக்கு பயங்கர ஆஃபர் விட்டுருக்கோம். மேரேஜ் முகூர்த்த சீசனுக்காகவே பயங்கர ஆஃபர் விட்டுருக்கோம்க்கா. இது மட்டும் இல்லக்கா, ஜஸ்ட் இது ஒரு சாம்பிள் தான். இந்த ரேக்ல இருக்க ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் தான்க்கா. நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்கா என்ன மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு வரவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும், என்னோட ரிலேட்டிவ் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும்னாலும் நீங்க ரெடி ஸ்டாக்கா 1000 பீஸ்னாலும் எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்கா இருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் குடோன்லயும் இருக்கு. 10,000 பீஸ் வேணாலும் ரெடி ஸ்டாக்கா எடுத்துக்கலாம். எல்லாமே ப்ராசஸ் பண்ணி உங்களுக்கு ரெடியா இருக்குங்கக்கா.
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்ப்பா?
அக்கா நெக்ஸ்ட் நான் பாக்குறது பார்த்தீங்கன்னா தக்ஸி பட்டுக்கா.
தக்ஸி பட்டு.
தக்ஸி பட்டு பாருங்க, சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் மீனா ஒர்க்கோட வந்துடும்.
ம் ம்
டபுள் சைடு பார்டர் வந்தும். இது பாத்தீங்கன்னா முந்தி முந்தி வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துரும்க்கா.
ம் ம்
இதுல நான் கலர்ஸ் காட்டுறேன் பாருங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 699 ரூபாங்க்கா. 99 ரூபாங்க்கா.
699. ம்
சிங்கிள் பீஸ் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா. இது எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல கிராண்டா இருக்கும். எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்ல லுக்கா இருக்கும். அந்த அளவுக்கு டைம் இல்லாதனாலதான் சிங்கிள் பீஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி காட்டுறேன்க்கா. நல்ல லுக்கா இருக்கும் ஃபுல்லாவே. நம்ம இதை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல ஃபாஸ்ட் மூவிங் இந்த சாரி தான்க்கா. இப்ப நல்ல கிராண்டா இருக்கு.
ம்
டபுள் ஒர்க் மீனா ஒர்க் போட்டு இருக்கனால நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல போயிட்டு இருக்கு அந்த சாரி.
தக்ஸி சில்க்.
தக்ஸி பட்டுங்கக்கா, வெறும் 699 ரூபாங்க்கா.
தக்ஸி பட்டு. ம் ம் நல்ல பார்டர், கீழே சூப்பர் பார்டர், மேலே சின்ன பார்டர் வித் பல்லு.
சிங்கிள் பீஸ் கூட வேர்ல்டு வைட் டெலிவரி கொடுக்குறோம் நம்ம. நல்ல கிராண்டா இருக்கும்க்கா சாரி.
இதுக்கு ப்ளவுஸ் எப்படி வரும்?
பிளவுஸ் உங்களுக்கு வந்து டிசைனர் பிளவுஸ் வந்துருக்கா பாருங்க, பூ போட்ட மாதிரி இந்த மாதிரி பிளவுஸ் வந்துரும்.
ம் வா, சூப்பர்.
எல்லா சாரிக்குமே இப்படிதான் இருக்கும்க்கா உங்களுக்கு.
ம் ம் அதெல்லாம் வேர் பண்ணும்போது அட்டகாசமாக இருக்கும்.
நல்ல கிராண்ட் லுக்கா இருக்கும்க்கா எல்லாமே.
சரி.
பேக்ல இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே தக்ஸி பட்டு தான்.
ம்
வீடியோக்காக ஜஸ்ட் ஒரு 4 சாரி தான் காட்ட முடியுது.
இந்த மாதிரி எப்படி செட் சாரி அது என்னன்னா?
செட் சாரி வேணும்னாலுமே மினிமம் 10 பீசஸ் வேணா எடுத்துக்கலாம்க்கா. அதுக்கு மேலனா ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ
எல்லாத்துலயுமே இருக்கும் செட் சாரி. மினிமம் 10 பீசஸ் கையில இருக்கும். அதுக்கு மேல வேணா நம்ம ரெடி பண்ணி ஓட்டி கொடுத்துடலாம்க்கா.
ஓ ஸ்ட்ரைட்டாக உடனே வேணும்னா 10 பீஸ் எடுத்துக்கலாம். இல்லைன்னா டைம் கொடுத்தா ஃபுல்லாக நிறைய வேணா எவ்வளோ வேணால் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் என்ன டிலே ஆகும். ஆமாங்க்கா, நிறைய சாரீஸ் இருக்கு. இதுல கிட்டத்தட்ட 50 டிசைன்ஸ்க்கு மேல இருக்குங்கக்கா.
ம் ம் இது ஃபுல்லுமே அந்த தக்ஸி சில்க்ஸ் தானே?
ஆமா, இது எல்லாமே தக்ஸி பட்டு தான்க்கா.
699 தான்.
ஆமா, 699 தான்.
ஓ ம்
இதுலயே பாருங்க, இன்னொரு சாரி ஓபன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
ஏன்னா இது எல்லா சாரியுமே ஓபன் பண்ணா அவ்வளோ யூனிக்கா இருக்கும்க்கா டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே நம்ம ஓபன் பண்ண முடியாது இல்லையா, அதனாலதான் உங்களுக்கு இதை ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்ட் லுக்கா இருக்கும். பாருங்க, ஃபுல்லாவே நல்ல கிராண்டா இருக்கும்.
வாவ், சூப்பர்பாக இருக்குப்பா.
எல்லாத்துலயுமே இந்த மாதிரி டபுள் ஒர்க் போட்டு மீனா ஒர்க் இருக்கும்க்கா.
ம் இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் அந்த டீச்சர்ஸ்லாம் நல்லா சேமாக கட்டுறதுக்கெலாம்.
டபுள் சைடு நல்ல கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் அவங்களுக்கு.
ம்
அவங்க எப்ப ஏன்னா ஒன் டே ஃபுல்லா வேர் பண்ணிட்டு இருக்கனால அவங்க வெயிட்லெஸ்ஸா தான் கேட்பாங்க.
ம் ம்
இது வெயிட்லெஸ்ஸா தான் இருக்கும் அவங்களுக்கு. ஆமா, நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும்.
கசகசன்னு இல்லாமல் நீட்.
அவங்க வேர் பண்றதுக்கு நீட்டா இருக்கும்க்கா.
ம் ஓகே.
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா மீனா ஒர்க் பிரைடல் டிஷ்யூ சாரிக்கா.
ஓ, Meena work bridal tissue saree.
bridal tissue சாரிக்கா.
Wow.
பாருங்க, சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்டா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் இது மீனா ஒர்க்கு. இது பாத்தீங்கன்னா முகூர்த்த பொண்ணுக்கு வேர் பண்ற மாதிரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா நமக்கு ஆஃபர்ல பார்க்க போறோம்க்கா.
ம்
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 2300 ரூபாய்க்கா.
ம்
இப்ப 3 மந்த் ஆஃபரா வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா.
1200 ரூபாய்க்குங்களா?
1200 ரூபாய்க்கா. நீங்க எலம்பிள்ளையில எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்கக்கா.
வாவ்,
வெறும் 1200 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா. சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி மீனா ஒர்க் வந்துருக்கா. ரெண்டு சைடுமே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டருங்கக்கா.
சூப்பராக இருக்கே.
எல்லாமே காப்பர் சரியில வீவிங் பண்ணிருக்கு. டிஷ்யூ சாரிங்கக்கா. வெறும் 1200 ரூபாய்க்கு நீங்க எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்கக்கா. இதுல இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான்க்கா. இந்த கலர் எல்லாமே இதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 70 டிசைன்ஸ்க்கு மேல ஓடிட்டு இருக்குங்கக்கா.
ம்
உங்களுக்கு ஏதாவது கலெக்ஷன் வேணும் என்ன நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் கலெக்ஷன் அனுப்பி விட்டுருக்கேன். வீடியோக்காக ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காட்ட முடியும். அந்த ரேக்ல இருக்க எல்லா கலெக்ஷனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீனா ஒர்க் தான்க்கா. செட் சாரி வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா. மினிமம் இதுல வந்து 5 பீசஸ் ஓட்டி வைப்போம். இல்ல எனக்கு ஒரு 10 பீசஸ் வேணா இன்னும் ஒரு 1 வீக் டைம் கொடுத்தீங்கன்னா நம்ம ஓட்டி கொடுத்துருவோம்க்கா.
ம் ம் எதுவுமே நார்மல் வாஷ் தானா?
எல்லாமே நார்மல் வாஷ் தான்க்கா நம்ம ஷாப்ல இருக்கிறது.
நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லேயே பிளஸ் ஆர் மைனஸ் கலெக்ஷன்க்கா.
ஓ.
உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளஸ் ஆர் மைனஸ் டிசைன் வந்துரும். பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துரும்க்கா.
ம்
முந்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ல வந்துரும்.
பார்டர் வந்து டபுள் சைடு வருது.
பார்டர் டபுள் சைடுமே வந்துரும்க்கா.
ம் ம் ம்
முந்தி இந்த மாதிரி லைன்ல வந்துரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனோட வந்துரும்.
ம் ம்
கான்ட்ராஸ்ட் தான் உங்களுக்கு வரும். சாரி ஃபுல்லாவே நல்ல லுக்கா இருக்கும். பாருங்க, சாரி ஃபுல்லாவே நல்ல கிராண்ட் லுக்கா இருக்கும். ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும்.
ம்
இதுவுமே டெய்லி வேருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்க்கா.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
ஆமா, நல்ல சாஃப்டா இருக்கும்க்கா. சாஃப்ட் சில்க் தான் இது.
ம்
உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும்க்கா. எல்லாத்துலயுமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட்ல வந்துரும்க்கா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 499 ரூபாங்க்கா.
499 ரூபாய். ம்
99 ரூபாங்க்கா. இதுவுமே சிங்கிள் பீஸ் கூட நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம்க்கா. இதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட யூனிஃபார்ம் வந்து ரெடி ஸ்டாக்கா 10 பீஸ் இருக்குங்கக்கா.
ம்
அதுக்கு மேல வேணா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம்க்கா.
ம்
எல்லாமே வெறும் 499 ரூபாங்க்கா. நீங்க எலம்பலையிலேயே எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாதுங்கக்கா.
நல்லா ஷைனிங்காக இருக்கே.
நல்ல சாஃப்டா இருக்கும்க்கா. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப வெயிட்லெஸ். இது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும்.
வாவ், சூப்பராக இருக்குங்க.
ரொம்ப டெய்லியும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சாரீ கொஞ்சம் ஓப்பன் பண்ணிக்காங்க.
டெய்லியுமே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆஃபீஸ் போறீங்களா அந்த மாதிரி தானே விரும்புவாங்க.
ம்
வெயிட்லெஸ்ஸா நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். பாருங்க, இது முந்தி உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி வந்துரும்க்கா. பிளஸ் ஆர் மைனஸ் டிசைன்ஸோட உங்களுக்கு வந்துடும்.
வாவ்,
பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படி இருக்கும்.
சூப்பர்.
பார்டர் கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். எல்லா சாரிக்குமே அப்படிதான் பார்டர் கான்ட்ராஸ்டோட வந்துடும்.
ம்
ரொம்ப சாஃப்டா இருக்கும் இது.
499.
499 தான்.
ஓகே. ம்
நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் பிரைடல்க்கா.
சில்க் காட்டன்லேயே பிரைடலா?
சாரி ஃபுல் பிரைடல் சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வந்துரும்க்கா.
ஓ. ம்
பார்டர் ரெண்டு பக்கம் வந்துடும். முந்தையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துரும்க்கா. டபுள் சைடு பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
இது முந்தி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். நல்ல கிராண்ட் லுக்கா இருக்கும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கர லுக்கா இருக்கும். இதெல்லாம் ஆஃபீஸ் ஒர்க் இதுவுமே நம்ம கிட்ட இருக்க எல்லா சாரியுமே நீங்க ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும்க்கா. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா நீங்க சிங்கிள் பீஸா எடுக்கும்போது நம்ம 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா. இதுலயும் நம்ம ஒரு ஆஃபர் வச்சிருக்கோம். 10 பீஸா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா.
10 பீஸ் எடுத்தா 500 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம்.
வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 500 ரூபாய்க்கு சிங்கிள் பீஸா எடுக்கும்போது 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 10 பீஸா எடுக்கும்போது நம்ம வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா.
சில்க் காட்டன்லேயே bridal கலெக்ஷன்.
bridal இது காட்டன் பார்டர். இப்போ பாத்தீங்கன்னா இதுல வந்து பார்டர் நார்மல் சில்வர் பார்டர் வந்துச்சு. இது பாத்தீங்கன்னா டிஷ்யூ பார்டர்.
ஓ
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் பார்டர். பார்டர்ல டிசைன் வரும்.
ஓ
உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அப்படி எடுத்துக்கலாம்க்கா. காட்டன் எல்லாம் மிக்ஸ் பண்ணி இதா இருக்கும்.
எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது பாருங்க, இது போச்சம்பள்ளி பார்டர். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்க அப்படி எடுத்துக்கலாம்க்கா.
சூப்பர்.
வெறும் 599 ரூபாங்க்கா. சிங்கிள் பீஸா எடுக்கும்போது, இதே 10 பீஸா எடுக்கும்போது உங்களுக்கு 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா.
இதுலேயும் பிங்க் சரியும் வருது.
பிங்க் சரி இருக்கு, சில்வர் சரி இருக்கு, காப்பர் இருக்கு.
ம்
உங்களுக்கு எது வேணுமோ அதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்க்கா.
ம்
நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா வேஷ்டி ஷர்ட் தான்.
ம்
இது பாத்தீங்கன்னா நார்மலா வெளியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபா வரும்க்கா செட்டா.
ம்
இப்ப நம்ம வேஷ்டி ஷர்ட் ரெண்டும் செட்டா சேர்த்து பாத்தீங்கன்னா வெறும் 600 ரூபாய்க்கு தான்க்கா கொடுக்குறோம்.
வேஷ்டி சட்டை சேர்த்து 600 ரூபாய் தானா?
600 ரூபாய்க்குங்கக்கா. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒயிட் ஷர்ட்டுங்கக்கா.
ஆ. ம்.
உங்களுக்கு சைஸ் பாத்தீங்கன்னா 36ல இருந்து 44 வரைக்கும் இருக்குங்கக்கா.
36லேருந்து 44 வரைக்கும் சைஸு.
44 வரைக்கும் இருக்கு.
ம்.
ஹாஃப் ஹேண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம், ஃபுல் ஹேண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம்க்கா.
ஓ! சரி, சரி.
ரெண்டுமே இருக்கு உங்களுக்கு.
ம்.
வேஷ்டியும் பாத்தீங்கன்னா கலர் வேஷ்டி இருக்குக்கா.
ம்.
அதே மாதிரி இதுல பாத்தீங்கன்னா நம்ம கடையில உங்களுக்கு வந்து இப்ப செட்டா காம்போவா வேணும் அப்படின்னாலும் எந்த சாரீ நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்களோ அதுக்கு மேட்சிங்கா வேஷ்டி ஷர்ட் எடுத்துக்கலாம்க்கா.
ம்.
இந்த சாரீ இல்ல உங்களுக்கு எந்த சாரீ பிடிக்குதோ அதை நீங்க எடுத்துட்டு அதுக்கு மேட்சிங்கா வேஷ்டி ஷர்ட் எடுத்துக்கலாம்க்கா.
ம். ம். ஓ! இப்ப இந்த ஃபேமிலியோட ஒரே மாரி கட்டுவாங்களே.
காம்போவா எடுத்து இப்ப நாம ஒரு கலர் வச்சிருப்போம், கஸ்டமருக்கு ஒரு கலர் பிடிக்கும்.
ம்.
சோ அவங்க எது செலக்ட் பண்றாங்களோ அதுக்கு மேட்சிங்கா நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
எந்த கலெக்ஷன்ல வேணாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம்.
ஒரு கலெக்ஷன்ல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்க்கா.
ம்.
இது பாத்தீங்கன்னா நம்ம செட்டா எடுக்கும்போது வேஷ்டி செட் வந்து உங்களுக்கு 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்க்கா.
600 ரூபா.
600 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ம். ஓகே. சூப்பர். எதுவுமே கொரியர் பண்ணுவீங்களா?
இதுவுமே கொரியர் பண்ணிக்கலாம்க்கா. சிங்கிள் பீஸ் கூட கொரியர் பண்ணுவோம்.
ம். சூப்பர். சிங்கிள் பீஸ்னா?
சிங்கிள் பீஸ் நீங்க ஷர்ட் வேணா தனியா எனக்கு வேஷ்டி வேணானாலும் எடுத்துக்கலாம்.
ஆ. ஆ.
இல்ல எனக்கு ஷர்ட் வேணாம் வேஷ்டி மட்டும் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்க்கா.
ஆ. ஓ!
உங்களுக்கு எல்லா இதுவுமே சாரியாக இருக்கட்டும் வேஷ்டி ஷர்ட் ஆகட்டும் சிங்கிள் பீஸ் கூட நம்ம கொரியர் பண்ணி விடுறோம்க்கா.
சூப்பர்ப்பா. ம். Okay, okay.
இது வரைக்கும் வீடியோல காமிச்சது எல்லாமே ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான். நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷனுமே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்தாலே தெரியும். அதே மாதிரி ஆஃபரை மிஸ் பண்ணாம இந்த 3 மந்த் ஆஃபரை மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க தீபாவளி வரைக்குமே இந்த ஆஃபர் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷனுமே இருக்கு. சாரீஸ்ல இருந்து பிளவுஸ்ல இருந்து வேஷ்டி ஷர்ட் வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ ஒரு ஃபங்க்ஷனுக்கான கலெக்ஷன் ஃபுல்லாவே நம்ம ஷாப்ல இருக்கு. நீங்க வேணுங்கிறத தாராளமா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.